இன்றைய வேத வாசிப்பு ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினாறு மற்றும் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறது இல்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. இதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் தேவனே. ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்தவரும் அவரே. இன்றைய நற்செய்தியின் தலைப்பு சோர்வின் கூடாரங்கள்.
இந்த கூடாரம் சோர்ந்து போயிருக்கிறது. இந்த வார்த்தைகளை கென்யாவின் நைரோபி என்ற பகுதியில் போதகராய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற பால் என்ற என்னுடைய சிநேகிதர் சொன்னார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்து அவருடைய திருச்சபை விசுவாசிகள் ஒரு கூடாரம் போன்ற அமைப்பிலிருந்து ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது பால், எங்களுடைய கூடாரம் கிழிந்துவிட்டது, மழை பெய்யும் போது அது ஒழுகுகிறது என்று சொன்னார். பலவீனமான அந்த கூடாரத்தைக் குறித்து என்னுடைய சிநேகிதர் சொன்ன அந்த வார்த்தைகள் மனுஷ வாழ்க்கையின் பலவீனமான பக்கத்தைக் குறித்து பவுல் அப்போஸ்தலர் சொன்ன வார்த்தைகளை எனக்கு நினைவுபடுத்திற்று. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் இந்த கூடாரத்திலிருக்கிற நாம் பாரஞ்சுமந்து தவிக்கிறோம். இவ்வுலக வாழ்வியல் பலவீனமான பக்கத்தை நம்முடைய இளம்பிராயத்திலேயே ஓரளவிற்கு நாம் புரிந்து கொள்ள நேர்ந்தாலும் நாம் முதிர்வயதை சந்திக்கும் போதே அதை குறித்த விழிப்புணர்வை பெறுகிறோம். காலம் நம்மை விட்டு வேகமாய் கடந்து செல்லுகிறது. நம்முடைய இளமை பருவத்தில் நாம் முதுமையை குறித்து சிந்திக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நம்முடைய சரீரமாகிய கூடாரம் சோர்ந்து போய்விடுகிறது. கூடாரம் சோர்ந்து போகலாம், ஆனால் நம்பிக்கை சோர்ந்து போகக்கூடாது. நமக்கு வயதாகும்போது நம்பிக்கையும் இருதயமும் பலவீனமடைய வேண்டிய அவசியமில்லை. ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை என்று அப்போஸ்தலர் குறிப்பிடுகிறார். நம்முடைய சரீரத்தை உண்டாக்கிய ஆண்டவர் அவருடைய ஆவியின் மூலம் அதற்குள் வாசமாயிருக்கிறார். இந்த சரீரம் நம்மோடு வெகுகாலம் ஒத்துழைக்காது. தேவனால் கட்டப்பட்ட கைவேலையல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்து செயல்படுவோம்.